ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே வணக்கம். thirumavalavan அவர்களுடைய ஹிந்துக்கள் எல்லாம் குடிகாரர்கள் போன்றவும் இஸ்லாமியர்கள் எல்லாம் மதுவை அருந்தாதவர்கள் போன்றும் அவர் பேசிய பேச்சு ஹிந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை கொடுத்திருக்கு. முக்கியமாக இதற்கு நாராயணன் திருப்பதி அவர்கள் thirumavalavan அவர்களுக்கு தரமான ஒரு சவுக்கடி பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது thirumavalavan என்ன சொல்றாருன்னா, முஸ்லிம்கள் 90% பேர் குடிப்பதில்லை, ஹிந்து சமூகத்தில் விளிம்பு நிலை மக்கள் அதிக பேர் குடிக்கின்றனர் அப்படிங்கிற ஒரு தோரணையில தொல் thirumavalavan அவர்கள் வெளிப்படையாக பேசியிருந்தாரு. அதாவது ஹிந்துக்கள் தான் குடிகாரர்கள் என்றும் சொல்கிறீர்களா? உலகம் முழுவதும் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோர் பெரும்பாலானோர் இஸ்லாமியர்களாக தான் உள்ளனர் என்ற கருத்துக்கு, ஐயோ இஸ்லாமியர்கள் அனைவரும் தீவிரவாதிகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, மதவாதிகள் என்று கூக்குரலிட்டவர்கள் இன்று ஹிந்துக்கள் குடிக்கிறார்கள் என்று மதவாதம் பேசுவது ஏனோ அப்படின்னு நாராயணன் திருப்பதி அவர்கள் வந்து thirumavalavan அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது ஹிந்துக்கள் குடிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க வெளிப்படையாக ஹிந்துக்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் குடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நாட்டில் பெரும்பாலான தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறது இஸ்லாமியர்கள் தான். அதை பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டீங்க? இல்லை அதை பத்தி ஏதாச்சும் கேட்டோன்னா ஐயோ எல்லா இஸ்லாமியர்களும் அப்படி இல்லை, ஒரு சில இஸ்லாமியர்கள் தான் அது மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல முரட்டு மட்டும் கொடுக்குறீங்க. ஆனால் குடிக்கிறத மட்டும் ஹிந்துக்கள் எல்லாம் குடிகாரர்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்களே அப்படின்ட்டு நாராயண திருப்பதி அவர்கள் thirumavalavan அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மது ஒழிப்பு தேசிய பிரச்சனை, பீகார், குஜராத், மிசோரம், நாகாலாந்து மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களிலும் மதுக்கடைகள் உள்ளன. ஜாதி ஒழிப்பை மாநிலத்திற்குள் சுருக்கி பார்க்க முடியாது, அது தேசிய பிரச்சனை. அப்படிதான் மது மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்பதும் தொல் thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு. நீட் தேர்வும் தேசிய பிரச்சனை தான், எல்லா மாநில மாணவர்களும் எழுதுகிறார்கள். தமிழகத்தில் ஜாதியை ஈவேரா ஒழித்து விட்டதாக கூறினீர்களே, அது பொய்யா? போதைப் பொருட்களை தடுப்பதற்கு துப்பில்லாத அரசுக்கு வக்காலத்து வாங்க ஒரு மாநாட்டை நடத்தி விளிம்பு நிலை மக்களை வஞ்சித்து விட்டீர்களே thirumavalavan அவர்களே, இது நியாயம்தானா அப்படின்னு thirumavalavan அவர்களை கிழித்து தொங்க விட்டிருக்காரு நாராயணன் திருப்பதி அவர்கள். தொடர்ந்து thirumavalavan அவர்கள் ஹிந்து மக்கள் மற்றும் விளிம்பு நிலை மக்கள், முக்கியமாக தலித் மக்களையே thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு குடிகார மக்கள் அப்படிங்கிற ஒரு தோரணையில அனைத்து ஹிந்து மக்களுமே குடிகாரர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இஸ்லாமியர்கள் மட்டுமே நபிகள் நாயகம் அவங்களுடைய பேச்சை போதனைகளை கேட்டு குடிக்காமல் இருக்கிறார்கள், 90% இஸ்லாமியர்கள் குடிக்காம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிந்து பல பேர் வந்து மது அருந்துகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் thirumavalavan அவர்கள் இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு முட்டு கொடுத்து பேசுவார். ஆனால் இந்தியா உலகம் முழுக்க தீவிரவாதத்தில் அதிகமாக ஈடுபடுவது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதை பற்றி thirumavalavan ஏன் பேச மறுக்கிறாரு அப்படின்னு நாராயணன் திருப்பதி அவர்கள் வந்து கேள்விகளாக கிழித்து எடுத்திருக்காரு. thirumavalavan போன்றவர் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு எச்சைத்தனமாக பேசுகிறார் அப்படிங்கிறது ஒரு நடுநிலையா பேசணும், நடுநிலையா பேசணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக.
கண்டிப்பாக thirumavalavan அவர்களுடைய இந்த பேச்சை அனைத்து ஹிந்துக்களும் எதிர்த்து thirumavalavanுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம ஹிந்துக்கள் எல்லாம் குடிக்காரர்கள் போன்று thirumavalavan அவர்கள் பேசியிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. thirumavalavanுக்கு அதை எதிராக ஒரு போராட்டத்தை நம்ம அறிவிக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.